வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப அழகாக இருந்தது, அம்சமாக இருந்தது, வாசல் நிறைஞ்ச கோலம் சொல்லாங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது. உங்களுக்கு என்னோட இந்த Easy Colour Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். இன்னொன்று இல்லத்தரசி கோலம் சொல்லிட்டு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்கிறேங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலங்கள் நிறைய இருக்கும். இந்த சேனல் பார்த்தீங்கன்னா செலக்டிவாக கொஞ்சம் அழகாக வரணுமே, கலர் கோலம் போடுறமேன்ட்டு போடுவேன். அதில் பார்த்தீங்கன்னா காவி கலர் கோலம், சும்மா வெள்ளை கலர்லையே போடுவேன், அப்புறம் இல்லாட்டி கலர் கோலம் போடுவேன். எல்லாமே அதில் ரொம்ப சிம்பிளாக நிறைய கோலங்கள் கொடுத்துருக்குறேங்க. பார்த்தீங்கன்னா என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் என்னோட சுவை சிக்ஸ் சேனலும் கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய இருக்குதுங்க. எல்லாமே கொங்கு ஸ்டைல் ரெசிபிஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என்னோட சுவை சிக்ஸ் சேனலும். இந்த Easy Colour Kolam, சுவை சிக்ஸ், இல்லத்தரசி கோலம், இந்த 3 சேனலையுமே பாருங்கள். 3 சேனலும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்படி உங்களுக்கு இந்த சேனல்லாம் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சமையல் நல்லா பண்ணலாம். என்னோட சுவை சிக்ஸ் சேனல் பார்த்தா, இல்லத்தரசி கோலம் சேனல் பார்த்தா ஈஸியாக கோலம் போடலாங்க. Thank you.